குறிப்பிட்ட நேரங்களில் கேட்கப்படும் துவாக்கள் ஏற்கப்படும் என்று மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கா? அப்படி இருந்தால் அந்த குறிப்பிட்ட நேரங்கள் எவை என்று கேட்குறீங்க. கேள்வி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டு. எவ்வாறு துவா செய்ய வேண்டும் என்று அல்லாஹும் அவனது தூதரும் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்களோ அந்த முறையில் செய்யப்படக்கூடிய எல்லா துவாக்களுமே இறைவனால் ஏற்கப்படும். குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும்தான் துவா செய்யணும் என்றோ மற்ற நேரங்களில் துவா செய்தால் அப்போ ஏற்றுக்கொள்ளப்படாது என்றோ இஸ்லாத்தில் சொல்லப்படலை. ஆனால் என்ன சொல்லப்பட்டிருக்குனாக்கா, துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு அதிக வாய்ப்புள்ள சந்தர்ப்பங்கள் என்ற வகையில் நமக்கு வந்துட்டு மார்க்கத்தில் சில தருணங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவற்றில் சிலவற்றை நம்ம பார்ப்போம். முதலாவதாக ஒரு ஹதீஸ் எடுத்துக்கோங்க. ஆயிரத்தி நான் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் இலக்கம் புகாரில நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, என்சிலு ரப்புனா தபாரக வ தஆலா குல்லு லைலத்தின் இல ஸமாஇ துன்யா ஹீன யப்கா சுலுசுல் லைலில் ஆஹிரு. இறை இரவை வந்து மூன்றாக பிரித்து கடைசி பகுதியில் இறைவன் வந்து முதல் வானத்துக்கு தினமும் இறங்குகிறான். இறங்கி என்ன என்ன செய்கின்றான் அல்லாஹ் கூறுகின்றான், யகூல் மன் யதுஊனி ஃபஅஸ்தஜீப லஹு, என்னிடம் யாரும் பிரார்த்தனை கேட்டால் நான் அதை என்ன செய்கிறேன், அவ அந்த பிரார்த்தனை ஏற்கிறேன். மன் எஸ் அலுனி ஃபஉஅதியஹு, என்னிடம் யாரேனும் கேட்டால் அவர்களுக்கு நான் தருகிறேன், அவர்களுக்கு நான் கொடுக்கிறேன். அடுத்து மன் எஸ்தக்ஃபிருனி ஃபஅக்ஃபிர் லஹு, என்னிடம் யாரும் மன்னிப்பு கோரினால் அந்த மன்னிப்பை நான் ஏற்கிறேன் என்ற கருத்தில் அல்லாஹ் கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, புகாரில் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து. வேற அதற்கு அடுத்து மற்றொரு ஹதீஸ் உண்டு. நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அக்ரபு மா யகூனுல் அபுது மின் ரப்பிஹி வஹுவ சாஜிதுன் ஃபஅக்ஸிரு துஆ. ஒரு அடியான் அவனது இறைவனுக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடியது வந்து சஜ்தாவின் போதுதான். எனவே அதில் வந்து அதிகமாக துவாக்களை நீங்கள் அதிகமாக செய்யுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது முஸ்லீம்ல எழுநூற்றி நாற்பத்தி நான்கு. இதில் வந்து நாம் ப பல பேர் வந்து கைவிடக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. ஏன்னா சஜ்தாவில் துவா செய்யுங்க அப்படின்னா பலர் என்ன செஞ்சுக்கிறாங்கனாக்கா, சஜ்தாவின் போது தாய்மொழியில வந்து துவா கேட்கக்கூடாது தொழுகையிலன்னு விளங்கி வச்சுக்கிட்டு இவங்களாகவே தவறாவே சஜ்தாவில் கே துவாக்களே கேட்பது கிடையாது. அது என்ன செய்வாங்கன்னா, இந்த ஹதீஸ் விளங்கி இருக்கிற காரணத்தினால என்ன செய்வாங்கன்னா, தொழுகை அல்லாத நேரத்துல தொழுகாம சா சும்மா டைரக்டா சஜ்தா மட்டும் செய்து துவா கேட்பது சஜ்தாவில் இந்த மாதிரி செய்வாங்க. இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்வதற்கு எந்த ஒரு ஆதாரமே கிடையாது. தொழுகைக்குள்ள சஜ்தாவில் கேட்பதை பற்றி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கனாக்கா சொல் நம்மளுக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க. எனவே அல்லாஹ் அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்த துவாக்கள்லாம் இருக்குல்ல, திக்ர் இருக்கு, சுபஹான ரப்பியல் அலா அப்படின்னு ஒரு திக்ர் இருக்கு அப்படின்னா அதை சொல்லிவிட்டு அதற்கு பிறகு நமக்கு என்ன வேண்டுமோ அதை நம்மளுடைய தாய்மொழியிலேயே சஜ்தாவில் தொழுகையில் இருக்கக்கூடிய நிலையிலேயே கேட்பதுதான் நபி வழியாக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே இந்த தருணத்தை பலரும் விட்டு கைவிட்டு விடுகிறார்கள். தொழுகைக்குள்ளேயே சஜ்தாவில் நாம் துவா செய்வது என்பதும் ஒரு முக்கியமான ஒரு அல்லாஹ்வால் துவா ஏற்கப்படுவதற்கு அதிக வாய்ப்புள்ள ஒரு தருணமாக இருக்கு. மூன்றாவதாக மற்றொரு ஹதீஸ் பாருங்க. இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தாவத்துல் மர்இல் முஸ்லிமி லி அஹீஹி பி ظஹ்ரில் கைபி முஸ்தஜாபத்துன். ஒரு முஸ்லிம் வந்து இன்னொரு முஸ்லிமுக்காக மறைவாக அவருக்கு தெரியாம துவா செய்தால் அது அங்கீகரிக்கப்படும். இந்த ரஅசிஹி மலக்குன் முஅக் முவக் முவக்கலுன் குல்லமா தஆ லி அஹீஹி பி கைரின் காலல் மலகு அல் முவக்கலு பிஹி ஆமீன் ஆமீன வலக பிமித்லிஹி. என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் அவனது தலைமாட்டில் இந்த மாதிரி ஒருத்தருக்கு தெரியாமல் இன்னொருத்தர் வந்து துவா செய்கிறார்ல, அவருக்கு பின்புறமாக அவர் அறியாத வகையில் அப்படி துவா செய்தால் அவருடைய தலைமாட்டில் வந்து ஒரு வானவர் இருப்பார். இவர் துவா செய்யும் போதெல்லாம் அவர் வானவர் என்ன செய்வார்னா ஆம் ஆமீன் ஆமீன்னு சொல்லுவார், உனக்கும் அதே போல கிடைக்கட்டும் என்று அவர் கூறுவார் என்று சொல்றாங்க. இது முஸ்லீம்ல நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினிரெண்டு பன்னிரெண்டாம் இலக்கத்தில் அபூதர் அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு சொல்வதாக. அப்போ இதுவும் இருக்கு மூன்றாவது. நான்காவதாக நபி ஸல்லல்லாஹு வந்துட்டு நமக்கு என்ன இன்னொன்று சொல்றாங்க என்னன்னாக்கா, ஜும்மா தினத்தை பற்றி சொல்லும் பொழுது யௌமு ஜும்அத்தி ஃபீஹி சாஅத்துன் லா யுவாஃபிகுஹா அப்துன் முஸ்லிமுன் வஹுவ காயிமுன் யுஸல்லி யஸ்அலுல்லாஹு தஆலா ஷைஅன் இல்லா அதாஹு இய்யாஹு. நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ஜும்மா நாளில் வந்துட்டு ஒரு நேரம் இருக்கு, அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிமான அடியார் வந்து கரெக்டாக அந்த நேரத்தில் அடைந்து தொழுதவாறு தொழுகையில் இருக்கும் பொழுது இருக்கக்கூடிய நிலையில் நின்று அல்லாஹ்விடம் எதை கேட்டாலும் அதை அவருக்கு அல்லாஹ் வழங்காமல் இருப்பதில்லை. அந்த நேரம் பற்றி கூறும்போது நபி ஸல்லல்லாஹு வந்து அது மிக குறைந்த நேரம் என்று தனது கையால் சைகை செய்தாங்க அப்படின்ட்டு இருக்கு. இது புகாரில் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. அப்போ ஜும்மா நேரத்தில் வந்துட்டு அது குறிப்பிட்டு சொல்லி தொழுகையிலன்னு சொல்றாங்க. அப்போ தொழுகைக்குள்ளே துவா செய்யலாம் அப்படிங்கிறது விளங்குதா? இதையும் பலரும் செய்யறது கிடையாது. இது தொழுகைக்குள்ள துவாங்கிறது ரெண்டு இடங்கள்ல நம்ம கேட்கலாம். ஒன்று வந்து சஜ்தாவில் இருக்கும் பொழுது, சஜ்தாவில் இருக்கும் பொழுது அதிகமான நேரம் கொடுக்கல அப்படிங்கும் பொழுது நம்ம கேட்க முடியாது. கிடைச்சிச்சு அப்படின்னா அதிகமான நேரம் கிடைச்சிச்சுன்னா சஜ்தாவில் துவா கேட்கலாம். அதற்கு அடுத்து அத்தஹியாத் அமர்வு இருக்குல்ல, அதில் நம்ம கேட்கக்கூடிய எல்லாம் துவா, அத்தஹியாத் அல்லாஹ் முசல்லி அல்லா, அதற்கு அடுத்து வரக்கூடிய ஒரு துவா, அதெல்லாம் முடிச்சு விட்டு நமக்கு என்ன வேண்டுமோ அதை நம்ம தாய்மொழியில் கேட்டுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்கும் இந்த ஹதீஸ் ஆதாரமாக இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம வந்து துவாக்கள் ஏற்றுக்கொள்வதற்கு அதிக வாய்ப்புள்ள ஒரு தருணமாக இருக்குது. அதற்கு அடுத்து நபிசாசம் சொல்லக்கூடியது ஒன்று, இது முஸ்லீமில் முப்பத்தி ஐயா ஐயாயிரத்தி பதினான்காம் இலக்கத்தில் உள்ள ஒரு ஹதீஸ். இதில் என்ன வருது அப்படின்னாக்கா, நபிசாசம் சொல்கிறாங்க, துஃப்தஹு அபுவாபுல் ஜன்னதி யௌமல் இத்னைனி வ யௌமல் ஹமீஸ். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் திங்கட்கிழமையும் நம் மனிதருடைய அனைத்து செயல்களும் அல்லாஹ்விடம் சமர்ப்பிக்கப்படுகின்றன இருக்கு. அப்போ இப் நம்மளுடைய துவாங்கிறது ஒரு செயல் தானே, அது ஒரு வணக்க வழிபாடு தானே. அப்போ அது அல்லாஹ்விடத்தில் சமர்க்க சமர்ப்பிக்கப்படும் அப்படின்னா அல்லாஹ்விடத்தில் அது கொண்டு சேர்க்கப்படும். அப்போ அதனால நமக்கு வந்து அதிக வாய்ப்புண்டு துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு என்பதை நாம் இந்த ஹதீஸிலிருந்து விளங்கலாம். இந்த ஹதீஸோட பிற்பகுதியில் என்ன வருதுனாக்கா, அன்றைய தினத்துல வந்துட்டு தனக்கு எதையும் இணை வைக்காத ஒவ்வொரு மனிதருக்கும் அல்லாஹ் வந்து மன்னிப்பு அளிக்கிறான். எப்போ? திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும். தனது சகோதரிடம் பகைமை கொள்ளாத அந்த மனிதராக இருக்கணும். கண்டிஷன் என்ன அப்படின்னாக்கா, தனது சகோதரிடம் எந்த ஒரு சகோதரிடம் பகைமை உள்ள ஒரு மனிதரை தவிர என்று நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க. இவ்விருவரும் சா சமாதானமாக கொள்ளும் வரை அவர்களுடைய அவர்களை அப்படியே விட்டுருங்கன்னு அல்லாஹ் சொல்லிடுவான் அப்படின்னா துவாக்கள் கூட அங்கீகரிக்கப்படாமல் போயிடும். எனவே அந்த மாதிரி பிணங்கி கொண்டு பேசாமல் இருக்கிறதுங்கிறது கூடாது அப்படிங்கிறது இதிலிருந்து என்ன செய்யுது, விளங்குது. ஏன்னா ஏன்னா இவ்விருவரும் சமாதானமாகி கொள்ளும் வரை இவர்களுடைய விட்டு வையுங்கள் அப்படின்னு நல்லா சொல்லிடுறான். அது ஒன்று இருக்குது. இது அப்போ திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் துவாக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத விளங்கிக்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக மற்றொரு தருணம் வந்து பயணத்தின் போது துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இதற்கு ஆதாரம் பார்த்தீங்கன்னா முஸ்லீமில் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நான்காம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸ். இது பல முறை நம்ம பயான்களை கேட்டிருப்போம். ஒரு மனிதர் வந்து பிரயாணத்தில் வந்து தலைவரி கோலத்துடன் புழுதி படிந்த நிலையில் அல்லாஹ்விடத்தில் வந்து நீண்ட பயணம் மேற்கொள்ளக்கூடிய நிலையில் கேட்பார். கைகளை இரண்டையும் வானை உயர்த்தி வானை நோக்கி உயர்த்தி அவர் வந்து கேட்பார், அல்லாஹ்வே அல்லாஹ்வேன்ட்டு. ஆனால் அவர் வந்து சாப்பிடக்கூடிய மத்தாமு ஹராம், அவர் சாப்பிட்ட சாப்பாடு ஹராமு, அவர் சா குடித்த குடிபான ஹராமு, உடித்திருக்க ஆடை ஹராமு, அப்புறம் எப்படி அவருடைய துவா வந்துட்டு ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்துட்டு சொல்கிறாங்க. அப்போது இவர் ஹராமான விஷயத்திலே மூழ்கி இருக்கிறதுனால தான் ஏற்றுக்கொள்ளப்படலை. அப்படி இல்லாத இருந்தார்னா அந்த துவா வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். பையனுடைய துவாக்குன்ட்டு ஒரு ஒரு முக்கியத்துவம் இருக்குது, ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு அதிக வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத என்ன செஞ்சுக்கிறோம், நாம வந்து விளங்குறோம். இது முஸ்லீம்களோட ஹதீஸு. எனவே இந்த மாதிரியான தருணங்களை நாம் பயன்படுத்தி அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக துவாக்களை கேட்டுக்கொள்ள வேண்டும்.